Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவியுங்கள், அப்பொழுது அவருடைய உக்கிரமான கோபம் உங்களை விட்டு திரும்பும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரையே சேவியுங்கள் என்பதாக. இன்னும் அநேக இடங்களிலே வேதத்தில் நாம் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவியுங்கள் என்பதாக. இன்றைக்கு நம்முடைய தேவாதி தேவனை சேவிப்பவர்களாய் அவரை ஆராதிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே அதை மறந்தவர்களாய் நாம் இருக்கிறோம். தேவனை மறந்துவிட்டு உலகத்துக்கு நேராய் கடந்து செல்பவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கர்த்தரை சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள் என்பதாக. இன்னும் 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவியுங்கள், அப்பொழுது அவருடைய உக்கிரமான கோபம் உங்களை விட்டு திரும்பும் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தரை சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே எப்படிப்பட்டவர்களாய் தேவனை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, யோசுவா 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோசுவா 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தரை மாத்திரம் சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. அவருக்கு பயந்து உத்தமமாய் உண்மையுமாய் தேவனை சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதம் அழகாய் சொல்லுகிறது, மற்ற தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரையே சேவியுங்கள் என்பதாக. இந்த நாளிலே பல நேரங்களில் நம்முடைய மனமானது இங்கும் அங்கும் அலைகிறதாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஒரே தேவனாம் மெய்தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே உலகத்துக்கு நேராய் நாம் திரும்பி விடுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு மற்ற தேவர்களை சேவிக்காதபடிக்கு கர்த்தரையே சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதம் அழகாய் சொல்லுகிறது, முதலாவதாக கர்த்தரை மாத்திரம் சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. இரண்டாவதாக எப்படி தேவனை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதின்மேல் சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் செலுத்தி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று யூதாவுக்கு கட்டளையிட்டான். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, பலிபீடத்தை செப்பனிட்டு தேவனை சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. யூதாவுக்கு கட்டளையிட்ட ஒரு காரியமாய் இது இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பலிபீடத்தை செப்பனிட்டு என்று சொல்லி பார்க்கும்போது நம்முடைய ஜீவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக்கி கர்த்தரை மாத்திரம் சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய இருதயமானது தேவனுக்கு நேராக இருப்பதில்லை. பலிபீடத்தை செப்பனிடாதபடி நம்முடைய இருதயம் காணப்படுகிறது. இந்த நாளிலே நம்முடைய ஜீவனானது செப்பனிடப்பட்டதாய் இருக்க வேண்டும், பரிசுத்தமுள்ளதாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாய் காணப்பட்டு கர்த்தரை சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக பலிபீடத்தை செப்பனிட்டு ஜீவனை செப்பனிட்டு தேவனை சேவிக்க வேண்டும். மூன்றாவதாக எப்படி தேவனை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, இப்போதும் உங்கள் பிதாக்களைப் போல உங்கள் கழுத்தை கடினப்படுத்தாதீங்கள். நீங்கள் கர்த்தருக்கு உடன்பட்டு அவர் சதா காலத்துக்கும் பரிசுத்தம் பண்ணின அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திற்கு வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவியுங்கள். அப்பொழுது அவருடைய உக்கிரமான கோபம் உங்களை விட்டு திரும்பும். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக எப்படி கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு உடன்பட்டு உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவியுங்கள் என்பதாக. எப்பொழுதும் தேவனோடு உடன்படிக்கை செய்தவர்களாக அவருக்கு உடன்பட்டு காணப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை இன்னும் தரவில்லை என்று சொல்லி உடன்படாதபடிக்கு பல நேரங்களிலே வழிவிலகி சென்று விடுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு எப்பொழுதும் தேவனோடு கூட இருப்பவர்களாக அவரோடு உடன்பட்டு அவரையே சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே ஆசீர்வாதம் இல்லை, பலன் இல்லை, சுகம் இல்லை என்று சொல்லி பல காரியங்களை தேவன் மீது குறை சொல்லுபவர்களாய் நாம் இருக்கிறோம். தாமதித்தாலும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவனாகவே இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் அவருக்கு உடன்பட்டு அவரையே சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக கர்த்தருக்கு உடன்பட்டு கர்த்தரை சேவிக்க வேண்டும். நான்காவதாக கர்த்தரை எப்படி நாம் சேவிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து. இங்கே பார்க்கும்போது நான்காவதாக எப்படி சேவிக்க வேண்டும் என்றால் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து முழு இருதயத்தோடு சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே முழு இருதயத்தோடு தேவனை சேவிப்பதில்லை. பல மனிதர்கள் கடமைக்காக தேவனை சேவிப்பவர்களாய் காணப்படுவார்கள். நானும் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தரை கடமைக்காக சேவிப்பார்கள், உண்மையான இருதயத்தோடு சேவிப்பதில்லை. அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தவர்களாக, உண்மையாய் தேவனை சேவிப்பவர்களாக, அவரை மாத்திரம் சேவிப்பவர்களாக, அது மாத்திரமல்ல முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் தேவனை சேவிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.
இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தரையே சேவியுங்கள் என்பதாக. எப்படி தேவனை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி நான்கு விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, பலிபீடத்தை நம்முடைய ஜீவனை செப்பனிட்டு தேவனை சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, கர்த்தருக்கு உடன்பட்டு அவரை சேவிக்க வேண்டும். நான்காவதாக, அன்பு கூர்ந்து முழு இருதயத்தோடு தேவனை சேவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிதான ஆசீர்வாதங்களை தருகிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மையே சேவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை மாத்திரம் சேவிப்பவர்களாய் காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீரே கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவரை மாத்திரம் சேவிப்பவர்களாய் நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான பலனை, நிறைவான நன்மைகளை தருகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.